துருபதன் மகளே தூமலர் செல்வி, தீப்பிழம்பில் எழுந்த திரௌபதி தாயே.
வானை தொட்டது வேள்வித்தீ, வேள்வியில் உதித்தாள் பெண்ணொருத்தி, பெண் குலம் போற்றும் பத்தினி தீ, அவளது நாமம் திரௌபதி. வானை தொட்டது வேள்வித்தீ, வேள்வியில் உதித்தாள் பெண்ணொருத்தி, பெண் குலம் போற்றும் பத்தினி தீ, அவளது நாமம் திரௌபதி.
உனது புதல்வி தேவர்களின் ஆணையை நிறைவேற்ற பிறந்தவள் துருபதா. அகிலத்தை மாற்ற அவதரித்தவள்.
தலைவிரித்தாடும் அதர்மத்தை தரைமட்டமாக்கிட அவதரித்தாள். தேவரின் ஆணையை நிறைவேற்றி தர்மத்தை விதைத்திட வந்துதித்தாள்.
இதைவிட திவ்ய அற்புதத்தை இதுவரை உன் வாழ்வில் நீ பெற்றதும் இல்லை, ஈரேழு ஜென்மத்தில் இனி பெறப்போவதும் இல்லை.
பாஞ்சாலத்தின் இளவரசி பத்தினி நெருப்பாம் பாஞ்சாலி, பல்லுயிர் காக்கும் ஆண்டவரால் பூமியில் முடித்தாள் திருசூலி. வானை தொட்டது வேள்வித்தீ, வேள்வியில் முடித்தாள் பெண்ணொருத்தி.
நன்றாக கேள் துருபதா, ஆரிய குலத்தின் எதிர்காலத்தை மாற்றும் கன்னிகை இவள். இக்கன்னிகையின் வாயிலாக அகண்ட அகிலமே புத்தொளி பெறவிருக்கிறது.
அவதரிப்பது உனது புதல்வி துருபதா. வானத்து தேவர்கள் அவளுக்கு கிருஷ்ணை என பெயர் சூட்டினர். எரியும் யக்ஞத்திலிருந்து தோன்றியவள் ஆகையால் அப்பெண் தீ யக்ஞ சைனி என்றும் அழைக்கப்படுவாள். எனினும் உனது பெயர் கொண்டே அவள் அகிலத்தவரால் அறியப்படுவாள். அகிலம் அவளை திரௌபதி என்று அழைக்கும்.
வானை தொட்டது வேள்வித்தீ, வேள்வியில் உதித்தாள் பெண்ணொருத்தி. பெண் குலம் போற்றும் பத்தினி தீ, அவளது நாமம் திரௌபதி. தலை விரித்தாடும் அதர்மத்தை தரை மட்டமாக்கிட அவதரித்தாள். தேவரின் ஆணையை நிறைவேற்றி.